அரபிக்கடல், அலை இல்லாத அரபிக்கடல் குவைத். அரபிக்கடல் பாலத்தில் போட்டிருக்காங்களே, நடு பாலத்தில் இருக்க பாருங்கள். 32 கிலோமீட்டர் ஹையஸ்ட் பாலம், கடலில் பாலத்து நடுவில் இருக்குது. இதுதான் சென்ட்ரு, பாலத்தோட சென்ட்ரு. இந்த கூம்பு தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டாக அந்த சென்ட்ரு. ஹைட்டு இதை கிராஸ் பண்ணுறது, கப்பல் கிராஸ் பண்ணுற இடம். அந்த ஹைட்னஸ் பார்க்க சிம்பிளாக தெரியும், கிட்ட போகும்போது ஹைட் ஏறிக்கிட்டே இருக்கும். மாலை பொழுது கரெக்டாக 6:30, 6:36. அப்படியே ஆப்போசிட்டு அமீர் ஹாஸ்பிட்டல். 20 நம்பர் கடலோரம் பீச் ரோடு இது. இந்த ரோடு ஹைவே. இது அமீர் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். எப்படி இருக்கு பாருங்க. நல்லாவே கவர்மெண்ட். மன்னரோட ஃபோட்டோ பாருங்க. இந்த நாட்டு குவைத் ஷேக் பால். எப்படி இருக்கு கடற்கரையிலேருந்து அப்படியே குவைத் சிட்டி பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். குவைத் சிட்டி அப்படியே சால்மியா ரோடு, 25ஆம் 25 ரோடு. வண்டி போகுதா தெரியுதா? அப்படியே போனால் குவைத் சிட்டி, முருகா மாலியா. பசங்க விளாண்டுட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பீச்சில் ஃப்ரீயாக உட்காந்து பேசுகிறதுக்கு பார்க். பாருங்க மக்கள் எவ்வளோ அழகா. சரிதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? மாலை பொழுது குவைத் மாலை பொழுது நிறைவு சூழ்நிலை.